ஹாய் ஹலோ காய்ஸ், இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா animal படத்தினுடைய ரிவ்யூ கிடையாது. animal படத்துடைய ரோஸ்ட் அல்லது இன்னொன்று ரியாக்ஷன் வீடியோ அப்படின்னு கூட வச்சுக்கலாம். இந்த சேனலில் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு இந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஹீரோ ஃபஸ்ட்டு எடுத்தோடனே வந்து ஒரு ஸ்டோரி ஒன்று சொல்கிறாரு. என்ன ஸ்டோரி அப்படின்னா,
இளவரசி அப்செட் ஆயிட்டா.
வேற வழியெல்லாம் நீங்களும் ஒத்துப்பீங்க. இதுதான் இருக்கிறதுல மிகப்பெரிய ஜோக்.
அதில் சிரிப்பே வரலை. ஸோ அந்த ஸ்டோரி எதுக்கு சொன்னார், ஏன் சொன்னார் அப்படின்ட்டு நமக்கு கடைசி வரைக்கும் தெரியலை.
அது தெரியல.
ஹீரோட பெர்ஃபார்மன்ஸை காட்டுறதுக்காக அந்த ஸ்டோரி எடுத்திருப்பாங்க போல இருக்கு. அப்படி ஒரு ஸ்டோரி அது.
ஆஸ்பத்திரிக்கு போங்கடா போ.
ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தான் படத்துக்குள்ளே போகிறோம். இது வந்து இப்போ தான் முக்கியமான ஒரு கேரக்டரை ரிவீல் பண்ண போகிறாங்க, ஹீரோ கேரக்டர். ஸோ அவர் யார் அப்படின்னா ஒரு ஆல்ஃபா மேல் அப்படின்னு சொல்லி தன்னை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டு இன்னொரு கல்யாணம் பண்ண போன ஹீரோயினை வந்து தான் ஆல்ஃபா மேலு, நான் வந்து
ஆல்ஃபா ஸ்ட்ராங்கானவங்க. காட்டுக்குள்ள போய் அவங்க எல்லாத்தையும் வேட்டையாடி கொண்டு வந்தா அதை மத்தவங்க, அதாவது வீக்கரானவங்க
இப்போ அந்த மாதிரி பேசி ஹீரோயின் மனசை வந்து மாற்றி இந்த ஆல்ஃபா மேல் என்ன பண்ணுறாருன்னா ஹீரோயினை வந்து கல்யாணம் பண்ணிடுறாரு ஒரு வழியா.
கேரளா ஃபேஷன் ஜுவல்லரி வழங்கும் சொல்வதெல்லாம் உண்மை.
இதில் தான் இந்த படம் வந்து சூடு பிடிக்குது நமக்கு. ஐயோ இப்படி ஒரு ஆல்ஃபா மேலா அப்படின்ட்டு ஆல்ஃபா மேலே வச்சு இதுக்கப்புறம் என்ன சொல்ல போகிறாங்க அப்படின்ட்டு நானே எதிர்பார்ப்பில் தான் ஃபஸ்ட்டு படத்தில் பார்த்துட்டு இருந்தேன்.
டேய், நீ வசமா சிக்கிக்கிட்ட, சுத்த பைத்தியக்காரபயல்கல்ட மாட்டிக்கிட்ட, நீ தப்பிக்க முடியாது ராஜா.
அதுக்கப்புறம் அவர் சொன்ன விஷயங்கள் இருக்கே, ஐயையோ.
அடங்கு.
அதுக்கப்புறம் இந்த ஆல்ஃபா மேல் என்ன பண்ணுவார்னா, நம்ம அந்த அவங்களோட அக்காவுடைய காலேஜில் வந்து அவங்க அக்கா வந்து ரேக்கிங் பண்ணுவாங்க. ஸோ அதில் சோகத்தில் உட்காந்துருப்பார். இவர் என்ன பண்ணுவார் அப்படின்னா அக்காவை காலேஜுக்கு கூட்டு போயிட்டு யாரா எங்கள் அக்காவை ரேக்கிங் பண்ணுது அப்படின்ட்டு கேட்பாரு. யாருமே சொல்ல மாட்டாங்க. ஸோ உடனே என்ன பண்ணுவாருன்னா இவர் போய் கார்ல இருந்து ஒரு கன் எடுத்துட்டு வந்து பயமுறுத்தி எல்லாத்துட்டையும் உண்மையை வாங்கிடுவாருங்க இந்த ஆல்ஃபா மேல்.
இந்த மாதிரி ஆளுங்க கிட்ட கொடுக்கறது மனநலம் சரியில்லாதவர்கிட்ட துப்பாக்கி கொடுக்கறதுக்கு சமம்.
இன்னொன்று என்னன்னா இந்த படத்துல ஹீரோக்கு இவ்வளோ பிரச்சனைகள் இருந்தாலும் ஹீரோக்கு முக்கியமான பிரச்சனை என்ன அப்படின்னா,
இது என்னோட ஸ்பெஷல் ஹேண்ட் கிராஃப்டட் அண்டர்வேர். இதோட ஒவ்வொரு ஸ்கொயர் இன்ச்லயும் 1000 த்ரெட்ஸ் இருக்கும். நல்லா உத்து பாருங்க. ஆனா நீங்க துப்பு கட்ட டிட்டர்ஜென்ட்டை வச்சு என் அண்டர்வேரை நாசம் பண்ணிட்டீங்க.
இவ்வளவு சிக்கல் இருக்கும்போது இதெல்லாம் சேட்டையா இல்லையா?
ஸோ இவருக்கு வந்து படம் முழுக்கவே இது ஒரு பிரச்சனையாகவே இருக்கும். இந்த இன்னர்வேர் பிரச்சனை படம் முழுக்க. இது எதுக்குன்னு தெரில. இது
டைட்டான அண்டர்வேர் போடுறதுனால ஏதாவது பிரச்சனை இருக்கா? இந்த வீடியோல பாப்போம் வாங்க.
எனக்கே சிரிப்பு தான் வருது இந்த இன்னர்வேர் பிரச்சனையை பார்த்தா. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கட்டத்தில் வந்து அவங்க அப்பாவுக்கு வந்து ஒரு ஆக்சிடென்ட் ஆயிரும். ஸோ அதனால அவருடைய கம்பெனியில் இருக்க எல்லா தொழிலாளர்களும் வேலைக்கு போகாமல் ஒரு இதில் இருப்பாங்க. ஸோ உடனே ஹீரோ என்ன பண்ணுவார்னா போய் அவங்களுக்கு நான் மோட்டிவேஷன் கொடுக்குறேன் அப்படின்ட்டு ஒரு
எவன் என் அப்பாவை ஷூட் பண்ணானோ அவன் கழுத்தறுத்து நான் சாகடிப்பேன்.
ஏய், இதெல்லாம் என்ன நீங்க மண்டக்கரம் பண்ணி ஆடி திரியிறீங்க நீங்க?
இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, இந்த ஊர்ல வந்து ஒரு போலீஸ் காட்ட மாட்டாங்க, ஒரு போலீஸ் யூனிஃபார்ம் கூட வராதுங்க இந்த படத்துல. ஒரு கவர்மெண்ட் அதிகாரி கிடையாது, ஒரு கோர்ட்டு, ஒரு போலீஸ் ஸ்டேஷன் எதுவுமே கிடையாது. இவங்க வந்து இந்த உலகம் வந்து வேற ஒரு உலகம் இவங்க இருக்கிறது.
பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, நினைச்சு பார்த்தாலே சிரிப்பா தான் இருக்குது.
இதெல்லாம் நம்ம சொன்னா நம்மள வந்து திட்டுவானுவ, நீ படத்துல வந்து லாஜிக்லாம் பார்க்க கூடாது அப்படின்ட்டு, மூளையை கழட்டி வச்சு பார்க்கணும் அப்படின்வாங்க.
அவன் கிடக்குறான், இது நல்லா இருக்கு,
அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஹீரோ வந்து ஒரு வீடு தான் நினைக்கிறேன், அதுக்குள்ள வச்சு ஒரு அதாவது முகமுடி போட்டு நிறைய பேர் வந்துட்டே இருப்பாங்க. அவங்களெல்லாம் அவர் வந்து ஒரு பெரிய மாடர்ன் கன் மாதிரி ஒன்று வச்சு எல்லாத்தையும் ஷூட் பண்ணுவாரு.
அவனுக்கு ஒரு பிரச்சனை, அவனுக்கு அவன் நீ நல்ல மனநல மருத்துவரை பாரு. டேய்,
யாரு வர்றாங்கன்னு தெரியாது, இவர் எதுக்கு சுடுறாங்கன்னு தெரியாது. அப்புறம் தான் படத்துல வந்து முக்கியமான இன்னொரு ஆல்பா மேல காட்டுறாங்க.
ஐயோ, ஒரு பைத்தியக்கார பைலட் மாட்டிக்கிட்டு படுற பாடு.
அவர் தான் வில்லன்.
இவங்க ரெண்டு பேரையும் மாறி மாறி பாரு. எதுக்குண்ணே பாருடா, ஒரு உண்மை தெரியும்.
ஸோ அவர் வந்து என்ன பண்றாருன்னா, தன்னுடைய தம்பியை வந்து கொன்னுட்டாங்க ஹீரோ டீம் அப்படின்னு தெரிஞ்ச உடனே அவர் வந்து சொல்ல வந்தவனை கொலை பண்ணிட்டு அவர் என்ன பண்றாருன்னா, கல்யாணமே முடியல, அதுக்குள்ள அவர் என்ன பண்றாருன்னா
அடங்கும்.
அவன் ஹீரோவை கொல்றதுக்காக அவரு அந்த ஆல்பா மேல் களை இறங்கிடுறாரு. இது வரைக்குமே வந்து என்ன நடந்தா நமக்கு என்னடா அப்படின்னு தான் தோணும்.
சும்மா பார்க்க போறோம், இருக்கட்டும், அதுக்கு நம்மளுக்கு என்ன சம்பந்தம்?
இவ்வளவு கிறுக்குத்தனத்தோட ஒரு படம் எடுத்திருக்கிறாங்களே, இன்னும் என்னென்னலாம் இருக்குதோ அப்படின்ற ஒரு ஆர்வம் வந்து போக போக நமக்கு வந்து அதிகமாயிருச்சு.
நல்லா பண்ணிருக்காங்க. அவன் பார்க்கும்போது ஆஹா ஆஹா நம்மள காலி பண்ணிடுவான் போல இருக்க.
அடுத்து இன்னொரு சீன்ல வந்து நம்ம ஹீரோ என்ன பண்ணுவாருன்னா, நம்ம ஹீரோனா ஃபர்ஸ்ட் ஆல்பா மேல் அவர் என்ன பண்ணுவாரு அப்படின்னா, திடீர்னு வந்து எந்த ட்ரெஸ்ஸுமே போடாம நான் வீட்டுக்கு முன்னாடி நடுவில் நடந்து வந்துட்டு இருப்பாரு.
ஒர்த்து ப்ரோ, நல்லா இருந்தது ப்ரோ.
சுத்தி இருக்கிற அவருடைய அப்பா அம்மா அப்புறம் வந்து வாட்ச்மேனு அவங்க கார்ட்ஸ் எல்லாருமே வந்து பார்த்து சிரிப்பாங்க. எல்லாரும் அங்க சிரிச்ச மாதிரி நம்மளும் சிரிக்க தான் செஞ்சோம், என்னடா இப்படிலாம் பண்றாரு கிறுக்குத்தனமா அப்படின்ட்டு.
இதுதான் சார் படம், இதுதான் படம்.
அதுல ஒரு சீன்ல வந்து ஹீரோ என்ன பண்ணுவாருன்னா, இன்னொரு பெண்ணோட அவர் வந்து தொடர்புல இருக்கிறது வந்து தெரிஞ்சிடும் யாருக்கு, ஹீரோயினுக்கு.
அவனை கூப்பிட்டு செருப்பால் அடியும், உன் செருப்பு நல்ல செருப்பு இருந்தா அடியும்.
ஸோ இந்த ஆல்பா மேல நம்பி வந்த ஹீரோனோட கதியை பார்த்தீங்களா என்னாச்சு அப்படின்ட்டு.
ஆல்பா ஸ்ட்ராங் ஆனவங்க.
அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அந்த கடைசி ஃபைட்டு,
நீங்க 9 ஃபைட் வைங்க, 9 பாட்டு வைங்க, ஒரு வெங்காயமும் நடக்காது.
ரெண்டு ஆல்பா மேலும் சேர்ந்து இந்த ஃபைட் பண்ணுவாங்க கடைசியில ஏர்போர்ட்ல வச்சு. அந்த இடத்துல வந்து நமக்கு வந்து என்ன தோணும் அப்படின்னா, ரெண்டு பேருமே செத்துடணும்னு தோணும். ஆனால் அதில் வந்து என்ன பிரச்சனை ஆயிடுச்சுன்னா கடைசி ஹீரோ தப்பிச்சிருவாரு, வில்லன் செத்துருவாரு. கொண்டுட்டு கடைசி வந்து இந்த படத்துக்கான ஒரு பார்ட் 2 நம்ம ஆல்ஃபா மேன் அடுத்து என்ன பண்ண போறாரு அப்படின்ட்டு ஒரு லீட் கொடுத்து நமக்கு வந்து இந்த படத்தை முடிச்சிருக்கிறாங்க.
I don't care. நான் மட்டுமல்ல, நீங்கள் ஒவ்வொருவரும் I don't care என்று சொல்லி நகர வேண்டும்.
ஸோ இந்த படம் வந்து இவ்வளோ ரசிக்கும்படியாக இருந்ததுக்கு மிக முக்கியமான காரணமே வந்து இந்த ஆல்ஃபா மேல் கான்செப்ட் தான். ஆல்ஃபா மேல் வந்து இவ்வளோ லூசுத்தனமாக என்னெல்லாம் பண்ணுறாரு படத்தில், அவருடைய அந்த ஐடியாலஜி எவ்வளோ கிறுக்குத்தனமான ஐடியாலஜியாக இருக்குது அப்படின்றத அந்த படம் முழுக்க நமக்கு வந்து சொல்லியிருக்கிறாங்க.
உங்களையெல்லாம் என்ன செய்யணும்னு தெரியாம வெறியா இருக்கு.
ஸோ இதுதான் இந்த animal படத்தோடைய. ஸோ இந்த மாதிரி இன்னொரு வேறு ஏதாவது படங்கள் இந்த மாதிரி பேசுறதுக்கு வந்துச்சுன்னா அந்த படத்தோட சந்திப்போம். இல்லைனா நார்மலாக நம்ம சேனலில் வந்து மூவி ரிவ்யூஸ் வந்து வரும். ஓகேவா, பாய்.